சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்டின் நியூசிலாந்து அணி நானூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்ற இரண்டு போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி நியூசிலாந்து அணியை தோற்கடித்திருந்தது. இந்த நிலையில் மூன்றாவது போட்டியில் நியூசிலாந்து அணி தமது முழு திறமையும் வெளிப்படுத்தி போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் அடிப்படையில் நியூசிலாந்து அணி தமது முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. இதற்கு பதிலளித்த இங்கிலாந்து அணி நூற்றி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி நானூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. இதன் காரணமாக அறுநூறு ஓட்டங்களுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றால் மட்டுமே வெற்றி என்ற அடிப்படையில் இங்கிலாந்து அணிக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. எனினும் இங்கிலாந்து அணியால் அதனை எட்ட முடியாத நிலையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு அந்த அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் காரணமாக நியூசிலாந்து அணி நானூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான மூன்றாவது போர்டர் கவாஸ்கர் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்ட நிறைவின் போது இந்திய அணி ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஆஸ்திரேலிய அணி முன்னதாக பெற்ற நானூற்றி நாற்பத்தி ஐந்து என்ற முதல் இன்னிங்ஸ் ஓட்ட அணியை பிடிப்பதற்கு இன்னமும் இந்தியாவுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூன்று ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. எனினும் ஃபாலோ ஒன் முறையை தவிர்ப்பதற்காக இந்திய அணியின் இறுதி துடுப்பாட்ட வீரர்களான பும்ரா மற்றும் ஆகாஷ் தீப் ஆகியோர் சிறப்பான முறையில் துடுப்பாட்டாடி இந்திய அணியை காப்பாற்றினர். முன்னதாக கே எல் ராகுல் எண்பத்தி நான்கு ஓட்டங்களையும் ரவீந்திர ஜடேஜா எழுபத்தி ஏழு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். எனினும் சிறப்பாட்டக்காரர்களாக குறிப்பிடப்படும் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் குறைந்த ஓட்டங்களிலேயே ஆட்டமிழந்தனர். இந்த நிலையில் நாளை தினம் ஐந்தாம் நாள் ஆட்டம் இடம்பெறவிருக்கிறது. இதன் போது இரண்டு அணிகளும் துடுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஏனெனில் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் நாளை தினமும் மைதான பிரதேசத்தில் மழை பெய்யும் என வானிலை அறிக்கை தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த போட்டி பெரும்பாலும் வெற்றி தோல்வியின்றி முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை ஆஸ்திரேலிய அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான மேலும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இடம்பெறவிருக்கின்றன. சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான இரண்டாவது இருபதுக்கு இருபது ஓவர் போட்டி இன்று இடம்பெறுகிறது. ஏற்கனவே இடம்பெற்ற போட்டியில் இந்திய அணி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் இரண்டாவது போட்டி இன்று இடம்பெறும் போது அதில் வெற்றி பெறும் நோக்குடன் மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி சிறப்பு ஆட்டத்தை வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.